வணக்கம் நண்பர்களே! இன்று நாம் இன்று மகாபாரதத்தில் இடம்பெற்ற ஒரு அதிசயமான கதையை பார்க்க இருக்கிறோம். இது ஒரு தந்தை மகன் போர்க்களத்தில் சந்திக்கும் பரபரப்பான தருணம். ஆனால் அந்த போரில் தந்தை உயிரிழந்து மறுபடியும் உயிருடன் வருகிறான். இது அர்ஜுனன் பப்ருவாகனன் போர்க்களத்தில் சந்திக்கும் உண்மை சம்பவம். குருக்ஷேத்திர யுத்தம் முடிந்தது. பாண்டவர்கள் வெற்றி பெற்றனர். தர்மபுத்திரர் சக்கரவர்த்தியாக முடிசூடிக் கொண்டார். ஆனால் ஒரு கடமை இன்னும் பாக்கி. அவர் அஸ்வமேத யாகம் செய்ய முடிவு செய்தார். இது ஒரு மன்னன் தன் ஆட்சியை விரிவுபடுத்துவதற்காக செய்யும் யாகம். யாக குதிரை நாடு முழுவதும் சுற்றும். அதை யாரேனும் தடுத்து நிறுத்தினால் அவர்களை போரில் வெல்ல வேண்டும். அந்த யாக குதிரையை பாதுகாக்க அர்ஜுனன் புறப்பட்டான். அவன் பல நாடுகளை கடந்து எவரும் எதிர்ப்பிக்கவில்லை. அனைத்து அரசர்களும் மரியாதை செய்து குதிரையை அனுப்பி வைத்தனர். ஆனால் மணலூருபுரம் என்ற இடத்தில் யாக குதிரை வந்தது. அங்கே இருந்தான் பப்ருவாகனன். பப்ருவாகனன் அர்ஜுனனின் மகன். ஆமாம், அவன் அர்ஜுனனின் மகனே. அவன் அர்ஜுனனுக்கும் பாண்டி அரச மகளான சித்ராங்கதைக்கும் பிறந்த மகன். அர்ஜுனன் அவனை பிறந்த பிறகு அவனுடைய தாயாருடன் பாண்டிய நாட்டிலேயே விட்டுவிட்டு போய்விட்டான். பப்ருவாகனன் தந்தையின் யாக குதிரை வந்துவிட்டது என்பதை அறிந்தான். அவன் தந்தையை மரியாதை செய்ய விரும்பினான். அவன் அர்ஜுனனிடம் சென்று வணங்கி மரியாதை செய்ய முயன்றான். ஆனால் அர்ஜுனன் கோபமடைந்தான். நீ ஒரு மன்னன், நீ போரிட வேண்டும். தந்தை மகன் போர்க்களத்தில். பப்ருவாகனன் தயங்கினான். எப்படி நான் என் தந்தை மீது அம்பு செலுத்த முடியும்? ஆனால் அர்ஜுனன் தொடர்ந்து அவனை போருக்கு அழைத்தான். அவனிடம், நீ ஒரு வீரன், நீ போரிடாமல் இருக்க முடியாது என்று கூறினான். பப்ருவாகனன் தன் வில் எடுத்தான். போர்க்களம் எரிந்தது. அர்ஜுனன் பப்ருவாகனன் நடுவே கடுமையான யுத்தம் நடந்தது. அர்ஜுனன் பலவிதமான அஸ்திரங்களை வீசினான். பப்ருவாகனன் அனைத்தையும் சமன் செய்தான். அவனும் ஒரு சக்தி வாய்ந்த அஸ்திரத்தை எய்தான். அந்த ஒரு அம்பு அந்த அம்பு அர்ஜுனனை தாக்கியது. அர்ஜுனன் போர்க்களத்தில் விழுந்தான். பப்ருவாகனன் அதிர்ச்சி அடைந்தான். நான் என்ன செய்து விட்டேன்? என் தந்தையை நான் கொன்று விட்டேனா? அவன் அர்ஜுனனிடம் ஓடி வந்தான். ஆனால் அர்ஜுனன் உயிரற்றவனாக மண்ணில் கிடந்தான். மக்கள் அச்சத்தில் அழுதனர். பாபம், மகன் தந்தையை கொன்றுவிட்டான். ஆனால் அந்த நேரத்தில் நாகலோகத்திலிருந்து உலூபி வந்தாள். உலூபி என்பது நாகராணி. அவளும் அர்ஜுனனின் மனைவியே. அவள் வந்ததும் அர்ஜுனன் இறக்க காரணம் ஒரு சாபம் என்று கூறினாள். அர்ஜுனன் ஒரு முறை பகைவனிடம் தோல்வியடைய வேண்டும் என்ற சாபம் அது தற்போது முடிவடைந்தது. அவள் அமிர்தத்தை கொண்டு வந்தாள். அவள் அதை அர்ஜுனனின் உடலில் ஊற்றிவிட்டாள். அர்ஜுனன் உயிர்த்தெழுந்தான். அவன் விழித்துக் கொண்டான். அவன் தன் மகனை பார்த்தான். பப்ருவாகனன் அழுது கொண்டு தந்தையை அணைத்தான். அர்ஜுனன் மகனை பார்த்து கூறினான், பப்ருவாகனா, நீ உண்மையான மன்னன், உண்மையான வீரன், உண்மையான புத்திரன். அந்த தருணம் மகிழ்ச்சியுடனும் பரிவுடனும் வீரத்துடனும் நிரம்பியது.
அஸ்வமேத யாகம் வெற்றி பெற்றது. பப்ருவாகனன் யாக குதிரையை அனுப்பி வைத்தான். தர்மபுத்திரரின் யாகம் வெற்றி பெற்றது. அர்ஜுனன் மகனை பார்த்து, இந்த போருக்கு நானே காரணம் என்று கூறினான். அவன் மகன் பதினெட்டு நாடுகளுக்கும் உண்மையான வீரனாக போற்றப்பட்டான். இந்த கதை எதை உணர்த்துகிறது? தர்மம் காத்தால் தர்மம் எப்போதும் வெல்லும். குற்றங்கள் நீங்கினால் பாவங்கள் தீரும். நம்பிக்கை, உறுதி மற்றும் பாசம் வாழ்வின் அடிப்படை. இது அர்ஜுனனும் பப்ருவாகனனும் சந்தித்த போரின் உண்மை. தந்தை மகன் போர்க்களம், உயிர் மீட்பு, வெற்றி. இந்த கதையை நீங்கள் எப்படி ரசித்தீர்கள்? உங்கள் கருத்துக்களை பகிருங்கள். நாம் மீண்டும் ஒரு புதிய கதையுடன் சந்திப்போம். நன்றி.